அசிசியாரின் அர்த்தமுள்ள அருள்வாழ்வு அறிவோம். எண் 100. வழங்குபவர் அருள்முனைவர் ஆர். சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் 8/4/2024. செயல்பாட்டு அருள்வாழ்வு. அசிசியாரும் சில்வண்டும். போர்ஷியங்குலாவில் கடவுளின் மனிதருடைய சிற்றறையின் அருகில் இருந்து அத்தி மரத்தில் சில்வண்டு ஒன்று வாழ்ந்து வந்தது. அது வழக்கமாக அதற்கே உரித்தான இனிமையான முறையில் அடிக்கடி பாடியது. ஒரு முறை பேறு பெற்ற தந்தை பிரான்சிஸ் தனது கரங்களை நீட்டி மெதுவாக அவரிடம் அதை அழைத்தார். என் சகோதரி சில்வண்டே, என்னிடம் வாருங்கள் என்று கூறினார். அந்த சில்வண்டும் இதற்காகவே காத்திருந்தது போல் உடனடியாக நகர்ந்து வந்தது. அவரது கையில் ஏறிக்கொண்டது. அவர் அதை நோக்கி, என் சகோதரி சில்வண்டே, பாட்டு பாடுவாய், நீ மகிழ்ச்சி நிறை பாடலை பாடி உன்னை படைத்த ஆண்டவரை துதித்திடுவாய் என்றார். அதுவும் தாமதமின்றி கீழ்ப்படிந்து பாடத் தொடங்கியது. கடவுளின் மனிதரும் தனது குரலை சேர்த்து புகழ்ச்சி பாடல் பாடி அதனை தனது இடத்திற்கு திரும்பும்படி கூறும் வரை சில்வண்டும் நிறுத்தாது பாடிக்கொண்டிருந்தது. அது 8 நாட்கள் கட்டி போட்டது போல அங்கே தொடர்ந்து தங்கி இருந்தது. பிரான்சிஸ் தனது சிற்றறையிலிருந்து எப்பொழுதெல்லாம் இறங்கி வருகிறாரோ அப்பொழுது தனது கரம் கொண்டு அதனை தொட்டு பாட கட்டளையிடுவார். அதுவும் அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய எப்பொழுதும் ஆவலாய் இருந்தது. பின்னர் பிரான்சிஸ் தன் உடன் சகோதரர்களிடம், இதுவரை தனது புகழ்ச்சியால் நம்மை மகிழ்வித்து வந்த நமது சகோதரிக்கு விடை கொடுத்து அனுப்புவோம். இல்லை என்றால் நமது ஊனியல்பு வீண் இன்பத்தில் மகிழ பழகிவிடும் என்றார். அதற்கு அனுமதி கிடைத்தவுடன் அங்கிருந்து பறந்து சென்றது. மீண்டும் அது அங்கு வரவே இல்லை. இதையெல்லாம் கண்ட சகோதரர்கள் மிகவும் ஆச்சரியத்தில் ஈடுபட்டனர், ஆச்சரியப்பட்டனர். அசிசியாரும் அர்த்தமிகு அருள் வாழ்வு. உடனிருப்பதும் உறவு கொள்வதும் விடுதலை அளிப்பதும் கடவுளின் செயல்பாடுகள். இவ்வாறு மக்களது வாழ்வில் செயல்படும் அவர்களது வரலாற்றில் தம்மை வெளிப்படுத்தும் அவருடைய இயல்பும் பண்புகளும் எத்தகையவை? அவரது இயல்பை மனிதர் அறிந்து கொள்ள முடியாது என்பது இஸ்ராயேல் மக்களுடைய கருத்து, அனைத்து மக்களுடைய கருத்தும் அதுவே. ஏனெனில் அவர் தூய கடவுள், அதாவது மனிதரிடமிருந்து மிகவும் வேறுபட்டவர், அவர்களை முற்றிலும் கடந்து இருப்பவர். எனினும் அவருடைய செயல்பாடுகளிலிருந்து அவருடைய இயல்பு பண்புகளை ஓரளவு ஊகித்து நாம் அறிய முடியும். அத்தகைய பண்புகள் மிகவும் முக்கியமானவை என பழைய ஏற்பாடு அழுத்தி கூறுபவை அவருடைய அருள் அன்பும் பரிவிரக்கமுமே. ஆண்டவர் ஆண்டவர், இரக்கமும் பரிவும் உள்ள இறைவன், சினங்கொள்ள தாமதிப்பவர், பேரன்பு மிக்கவர், நம்பிக்கைக்குரியவர், 1000 தலைமுறைக்கும் பேரன்பு செய்பவர். இறைவனும் அன்பும் இரக்கமும் உள்ளவர் என்பது பழைய ஏற்பாட்டின் எல்லா நூல்களிலுமே பாவோடு நிற்கும் கருத்து. இதை மிக அருமையாக சித்தரிப்பவர் இறைவாக்கினர் ஒசேயா. இஸ்ராயேல் மக்கள் மீது இறைவன் கொண்டுள்ள மாறாத அன்பை புலப்படுத்த அவர் திருமண உருவகத்தை கையாள்கிறார். முடிவில்லா காலத்திற்கும் உன்னோடு நான் மன ஒப்பந்தம் செய்து கொள்வேன். நேர்மையிலும் நீதியிலும் பேரன்பிலும் மாறாத அன்புடன் உன்னோடு மன ஒப்பந்தம் செய்து கொள்வேன். ஒசையா 2:19-20. இறைவனின் நிலையான நிறைவான அன்பை தாயின் அன்புக்கு ஒப்பிட்டு பேசுகிறார் எசாயா.
பால் குடிக்கும் தன் மகனை தாய் மறப்பாளோ? கருத்தாங்கினவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாரோ? இவர்கள் மறந்து விடினும் நான் உன்னை மறக்க மாட்டேன். ஏசாயா 49:15. எந்த சூழ்நிலையிலும் இறைவன் அன்பு குன்றாது குறையாது நின்று நிலைக்கும் எனவும் ஏசாயா இறைவாக்கு உரைக்கிறார். மலைகள் நிலை சாயினும் குன்றுகள் இடம்பெறினும் உன் மீது நான் கொண்ட பேரன்போ நிலை சாயாது. மாறாக இறை அன்பின் மிக சிறந்த வெளிப்பாடு அவரது மன்னிப்பு. கணவனின் அன்பை மறந்துவிட்ட வேசி போல் இஸ்ராயல் சமூகம் இறை அன்பு மறுத்து பல முறை பாவம் செய்கிறது. இருப்பினும் அதை கைவிடாது எப்போதும் அதை மன்னித்து ஏற்க இறைவன் ஏங்கி தவிப்பதாகவே ஒசையா கூறுகிறார். எப்ராயிமே, நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? இஸ்ராயலே, உன்னை எப்படி கை நெகிழ்வேன்? என் இரக்கம் பொங்கி வழிகின்றது. ஆண்டவர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம்.